பயாலஜில ஜெனடிக்ஸ் மரபியல் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம் இதுவும் ரொம்ப முக்கியமான டாபிக் இதுல நம்ம வீடியோஸ் பார்த்தாவே போதும் நான் எல்லா கண்டென்ட்டும் அந்த வீடியோல இந்த வீடியோல சொல்ல போறேன் இதை மட்டும் பார்த்துட்டு நீங்க அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின் பாத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் இப்போ இதுல ஃபர்ஸ்ட் மரபியல் அப்படிங்கிற டாபிக் பார்க்க போறோம் மரபியல் என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹெரிடிட்டினா என்னன்னு பார்க்கணும் ஹெரிடிட்டி ஹெரிடிட்டினா தமிழ்ல பாரம்பரியம் தமிழ்ல பாரம்பரியம் இங்கிலீஷ்ல அதாவது ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுவது இதுதான் வந்து பாரம்பரியம் சொல்றாங்க பாரம்பரியம் பாரம்பரியமா சொல்லுவாங்கல்ல அப்ப ஒரு தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கருத்தப்படுவதுதான் பாரம்பரியம் தாத்தா ஒப்போல இருக்காங்க பேரன் வந்து தாத்தா ஒப்போல இருக்காங்க அப்ப ஒரு இருந்து அடுத்த தலைமுறைக்கு பண்புகள் கடத்தப்படுகிறது

வேறுபாடு என்பது ஒரே சிற்றினத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு அப்படின்னு சொல்றாங்க ஒரே சிற்றத்தை சார்ந்த ஒரே வேறுபாடு என்பது ஒரே சிற்றினத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு ஒரே சிற்றத்தை சார்ந்த இடையே உள்ள மாறுபாடு அப்படிங்கிறதா வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க வேறுபாடு அப்படின்னு ஒரே சிற்ணங்களுக்கு இடையே வேறுபாடு என்பது ஒரே சிற்றணத்தை சார்ந்த உயிரினங்களுக்கிடையே உள்ள மாறுபாடு தான் வேறுபாடு அப்படின்னு சொல்றாங்க வேறுபாடு இதான் வேரியன்ஸ் அப்படின்னு சொல்லுங்கள் இப்போ ஹெரிடிட்டின்னா என்னென்னு பார்த்துருக்கோம் ஒரு பந்து வந்து அடுத்த தலைமையில் கருத்தப்படுவது ஹெரிடிட்டி அடுத்து வேறுபாடுனால் என்னென்னு பார்த்துருக்கோம் அடுத்த முக்கியமானவர் யார் அப்படின்னா கிரிகோர் ஜோகன் மென்டல் இது ரொம்ப முக்கியமானவர் கிரிகோர் ஜோகன் மென்டல் கிரிகோர் ஜோகன் மெண்டல் அப்படிங்கிறவர் ஒரு ஃபாதர் ஆஃப் ஜெயின் டெக்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது தமிழில் மரபியலின் தந்தை

கார்டன் ப்ரீ பிளான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க கார்டன் ப்ரீ பிளான்ட் அப்படின்னு சொல்றாங்க தோட்ட செடி சொல்றாங்க அதுக்கப்புறம் தோட்டப்பட்ட செடிக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பைசம் சட்டைவம் அதாவது மரபியல் டிஸ்கவர் த பேசிக் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஹெரிடிட்டி த்ரோ ஹிஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் மரபியலின் அடிப்படை தத்துவங்களை மரபியலின் அடிப்படை தத்துவங்களை தனது சோதனை மூலம் நிரூபித்தவர் கிரிஹோர் ஜோகன் மென்டல் நீங்க சொல்லியிருக்கோம்ல கிரிஹோர் ஜோகன் மென்டல் அவரு தோட்ட பட்டாணி செடியா பயன்படுத்துவாரு தன்னுடைய சோதனைக்கு அதாவது கார்டன் டீ பிளான்ட் வந்து யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்றாங்க அப்ப அதுக்கு அறிவியல் பேர் இன்னொரு பேர் அறிவியல் பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா பைசம் சட்டைவம் அப்படின்னு சொல்றாங்க தமிழ்லயே தான் அதுக்கப்புறம் மோடோ ஹைபிரிட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க மோடோ ஹைபிரிட் மோடோ ஹைபிரிட் என்னன்னா அதாவது ஒரே தாவரத்துல உயரத்தை மட்டும் உயரம் உயரத்தை மட்டும் அடிப்படையா பேஸ் பண்ணி ஹைட்டை மட்டும் பேஸ் பண்ணி நெட்டை எத்தனை நெட்டை இருக்கு அடுத்து குட்டை எத்தனை நெட்டை குட்டை அதை மட்டும் வச்சு சொல்றது ஒரே ஒரு பண்டின் அடிப்படையில் மட்டும் தான் மோனோ ஹைபிரிட் சொல்றாங்க ஒரே ஒரு பண்பின் அடிப்படையில் மட்டும் சொல்றதுன்னா மோனோ ஹைபிரிட் அதான் மோனோ ஹைபிரிட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல ஒரு ஒரு பண்பு கலப்பு சோதனை அப்படின்னு சொல்வாங்க தமிழ்ல ஒரு பண்பு கலப்பு சோதனை மோனோ ஹைபிரிட் கிராஸ் சொல்றாங்க பாருங்க ஒரு இன்னொரு பேர் வந்து பாரம்பரியம் அப்படின்னு சொன்னாங்க ஒரு ஜீன் பாரம்பரியம் கான்ட்ராக்டிங் கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க அதாவது கிராஸஸ் இன்வால்விங் இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் கிராஸஸ் இன்வால்விங் இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் கிராசஸ் இன்வால்விங் இன்ஹெரிட்டன்ஸ் ஆஃப் ஒன்லி ஒன் பேர் ஆஃப் கான்ட்ராக்டிங் கேரக்டர்ஸ் ஒன்லி ஒன் பேர் ஆஃப் கான்ட்ராக்டிங் கேரக்டர்ஸ் இஸ் கால்ட் என்ன சொல்றாங்க மோனஹ அப்படின்னு சொல்றாங்க தமிழில் ஒரு பண்பின் இரு மாற்றுத் தோற்றங்களை ஒரு பண்பின் இரு மாற்றுத் தோற்றங்களை தனித்தனியாக பெற்ற இரு தாவரங்கள் தான் ஒரு பண்பு கலப்பு அப்படின்னு சொல்றாங்க ஒரு பந்து கலப்பு அதாவது ஒரு பண்பின் இரு மாட்டுத் தோட்டம் உயரம் அப்படிங்கிற ஒரு பண்பு அதுல ரெண்டு மாற்றுத் தோட்டம் அதே நெட்டை குட்டை தாலு துவா அப்ப நெட்டை குட்டை இரு மாட்டுத் தோட்டங்களை தனித்தனியாக பெற்ற இரு தாவரங்கள் பத்தி படிக்கிறதா அந்த ஒரு பந்து கலப்பு இதுல ஒரு பண்பு கலப்புல புறத்தோற்ற விகிதம் என்ன ஜீனா கவிதம் என்ன டெஸ்ட் கிராஸ் என்ன சோதனை கலப்பு என்ன அடுத்து இரு பண்பு கலப்பு என்னென்ன இருக்கு முப்பண்பு கலப்பு என்னென்ன இருக்கு அதுக்கப்புறம் என்னென்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற பத்தி அடுத்து பார்க்கலாம் இப்போ மரமையை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லிருக்கோம் அப்படின்னா

இதை மட்டும் பார்த்துட்டு நீங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு அடுத்து மரபியல்ல ஒரு பண்பு கலப்பு பார்த்திருந்தோம் அந்த ஒரு பண்பு என்ன அப்படின்னா உயரம் உயரத்தின் அடிப்படையில் நெட்டை நெட்டைனா டால் சொல்றாங்க டால் நெட்டை நெட்டை அல்லது குட்டை சொல்லிட்டு ஒரு பண்பின் ஒரு பண்பு கலப்பின் அடிப்படையில் பிரிச்சாங்க அப்ப அந்த ஒரு பண்பு கலப்பின் அடிப்படையில் பிரிக்கும் போது முதல் சந்ததி எஃப் ஒன் ஜென்ரேஷன் சொல்லுவாங்க முதல் சந்ததி என்ன சொல்லுவாங்கன்னா எஃப் ஒன் ஜென்ரேஷன் அதாவது அனைத்து தாவரங்களும் நெட்டை தன்மை கொண்டு நெட்டை நெட்டை தன்மை கொண்ட ஒரு பண்பு கலப்பு உயிரிகள் அப்படின்னு சொன்னாங்க அப்போ த்ரீ இஸ் ஒன் அப்போ நெட்டை தன்மை கொண்ட ஒரு பண்பு கலப்பு உயிரிகள் அப்போ மூணுமே நெட்டையா இருக்கும் ஒன்று மட்டும் குட்டையா இருக்கும் அதான் எஃப் அண்ட் எல்லாமே எந்த பண்பு டாமினேஷன் அப்படின்னா டால் டா டாமினேஷன் சொன்னாங்க அப்ப எஃப் அண்ட் ஜென்ரேஷன் ஒரு பண்பு கலப்புல டாமினேஷன் யார் அப்படின்னா டால் டால்னா நெட்டை தான் நெட்டை பண்பு தான் ஓங்கி காணப்படுது நெட்டை தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து முக்கியமானது இது கூட எஃப் அண்ட் ஜென்ரேஷன் கூட கேட்க மாட்டாங்க அடுத்து புறத்தோற்ற விகிதம் புறத்தோற்றம் என்னன்னு கேட்பாங்க புறத்தோற்ற விகிதம் அதாவது ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் என்கிறோம்னு சொல்றாங்க ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் என்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க ஒரு குறிப்பிட்ட பண்பின் இங்கிலீஷ்ல எக்ஸ்டர்னல் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஏ பர்டிகுலர் ட்ரைட் எக்ஸ்டர்னல் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஏ பர்டிகுலர் ட்ரைட் இஸ் நோன் அஸ் பீனோ டைப் அப்படின்னு சொல்றாங்க இஸ் நோன் அஸ் பீனோ டைப் அப்படின்னு சொல்றாங்க அதாவது எக்ஸ்டர்னல் எக்ஸ்பிரஷன் ஆஃப் பர்டிகுலர் ட்ரேட் இஸ் நோன் எஸ் பினோடை சொல்றாங்க தமிழில் ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை புறத்தோற்றம் சொல்றாங்க ஒரு குறிப்பிட்ட பண்பின் வெளித்தோற்றத்தை என்ன சொல்றாங்கன்னா புறத்தோற்றம் சொல்றாங்க அப்ப பீனோடை ரேஷியோ வந்து த்ரீ டூ ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க இதை கொஸ்டினா கேட்பாங்க அப்போ பீனோடைபிக் ரேஷியோ ஒரு பண்பு கலப்பின் பீனோடைபிக் ரேஷியோ என்னன்னு கேட்பாங்க த்ரீ டூ ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு பண்பு கலப்பின் பீனோடைபிக் ரேஷியோ வந்து த்ரீ டூ ஒன் அப்படின்னு சொல்றாங்க அடுத்து டால் அப்படின்னா டால் டால்னா என்ன அப்புறம் இந்த த்ரீ ஒன்னா என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறோம்

ஒன் இஸ்ட் டூ இஸ்ட் ஒன் ஒரு பண்பு கலப்பின் ஜீனாக்க விகிதம் அப்படின்னா ஒன் இஸ்ட் டூ இஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க அடுத்து ஸ்கூல் புக்ல பாக்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க பாக்ஸ் வந்து என்ன பாக்ஸ் அப்படின்னா புன்னட் ஸ்கொயர் அதை பத்தி படிக்கணும் புன்னட் ஸ்கொயர் புன்னட் ஸ்கொயர் பத்தி படிக்கணும் முக்கியமானது புன்னட் ஸ்கொயர் தமிழ்ல புன்னர் கட்டம் அப்படின்னா என்ன புன்னட் கட்டம் இது எதுக்கு பயன்படுது இது வந்து ஒரு சோதனை பலகை சோதனை பலகைனா இங்கிலீஷ்ல செக்கர் போர்டு அப்படின்னு சொல்லலாம் சோதனை பலகை இது வந்து ஒரு செக்கர் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க

இது சோதனை பலகை இது மரபியலை பற்றி அறிய பயன்படுகிறது மரபியலை பற்றி அறிய பயன்படுகிறது ஆர்சி போன்றால் உருவாக்கப்பட்ட சோதனை பலகை இது மரபியலை பற்றி அறிய உதவுகிறது அடுத்த மரபியல் கலப்பில் எவ்வாறு உருவாகிறது மரபியல் கலப்பில் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை அப்படின்னு சொல்றாங்க தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை மரபியல் ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது ஜீனோடைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளும் ஒரு வரைபட முறை அப்படின்னு சொல்றாங்க மரபியல் இது எதுக்கு யூஸ் ஆகுது மரபு ஜீனோடைப் எவ்வாறு உருவாகுது என்பதை அறிந்து கொள்ள ஒரு வரைபட முறை இது வந்து ஒரு கிராபிகல் ரெப்ரஸன்டேஷன் சொல்றாங்க அதாவது கிராபிகல் ரெப்ரஸன்டேஷன் டு கால்குலேட் த ப்ராபபிலிட்டி ஆஃப் ஆல் பாசிபிள் ஜீனோ டைப்ஸ் ப்ராபபிலிட்டி ஆஃப் ஆல் பாசிபிள் ஜீனோ டைப்ஸ் ஆஃப் ஸ்பிரிங் இன் ஜெனடிக் கிராஸ் சொல்றாங்க அப்ப இது வரைக்கும் நம்ம ஒரு பண்பு கலப்பை பாத்துருக்கோம் இது வரைக்கும் ஒரு பண்பு கலப்பு ஒரு பண்பு கலப்புனா என்னன்னு ஷார்ட்டா சொல்றேன் ஒரு பண்பு கலப்புனா ஒரே ஒரு கேரக்டர்ஸ் நெட்டை சாரி உயரம் உயரம் மட்டும் எடுத்துட்டு உயரத்துல அந்த ஒரு பண்புல மாறுபட்ட வடிவம் நெட்டை குட்டை இந்த ஒரு பண்புல மாறுபட்ட வடிவம் இதை மட்டும் பேஸ் பண்ணி சொல்றாங்க எஃப் எம் ஜென்ரேஷன்ல முதல் சந்ததியில என்ன கிடைச்சு அப்படின்னா நெட்டை பண்புகள் தான் டாமினேஷன் சொல்றாங்க எஃப் எம் ஜென்ரேஷன்ல அடுத்த ஃபீரோ டைப் அப்படின்னா புரட்டோற்றமா பாக்குறது புரட்டோற்றமா பாக்குறது அது எக்ஸ்டர்னல் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்றாங்க ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க எக்ஸ்டர்னல் எக்ஸ்பிரஷன் ஆஃப் ஸ்ட்ரைட் சொல்லியிருக்கோம் இப்போ புறத்தோற்றம் புறத்தோற்ற விகிதம் என்ன அப்படின்னா ஒருவன் கலப்புல அப்படின்னா மூணு இஷ்டு ஒண்ணுன்னு சொல்றாங்க அடுத்து ஜீனாக்க விகிதம் ஜீனா உள்ள போய் பார்க்குறது ஜீன் உள்ள போய் ஜி தான் ஜீனாக்க விகிதம் சொல்றாங்க ஜீன் உள்ள போய் பார்க்கறது ஜீனாக்க விகிதம் இது ஜீனாக்க விகிதம் என்ன சொல்றாங்கன்னா ஒன் இஷ்டு டூ இஷ்டு ஒன் அடுத்து புன்னாட்சி கயர் பத்தி பாத்துருக்கோம் புன்னாட்சி கயர் மரவேலை பற்றி அறிய உதவும் ஒரு சோதனை பழகிடா புன்னட் ஸ்கொயர் இது புன்னட் ஆசி புன்னட் என்பவர் வடிவமைச்சார் இது வந்து ஒரு கிராபிகல் ரெப்ரசன்டேஷன் சொல்றாங்க அதாவது கிராபிகல் ரெப்ரசன்டேஷன் டு கால்குலேட் த ப்ராபிலிட்டி ஆஃப் ஆல் பாசிபிள் ஜீரோ டைப்ஸ் இதை பத்தி சொல்றதுதான் ஆர்சி புண்ணேட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க ஆர்சி மரபியல் மரபியல் கிழப்பு ஜீரோ டைப் எவ்வாறு உருவாகிறது என்பதை தெரிந்து கொள்ளவும் அறியவும் பயன்படும் கட்டம் தான் புண்ணேட் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க புண்ணேட் ஸ்கொயர் புரியுங்களா இதுல அடுத்து வந்து இருபந்து கலப்பு என்ன டெஸ்ட் கிராஸ் என்ன அடுத்த நேரம் என்னட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்து பார்க்க போறோம் அடுத்து சோதனை கலப்பு டெஸ்ட் கிராஸ் சொல்றாங்க ஒரு உயிரினத்தின் தெரியாத மரபணு வகையத்தை ஒடுங்கு ஒத்த பண்புகளுடன் பண்படைவுடன் அல்ல ஒடுங்கு ஒத்த பண்படைவுடன் கலப்பதுதான் வந்து கலப்பு செய்துள்ள கலப்பு தான் சோதனை கிளப்பு அப்படின்னு சொல்றாங்க ஹோமோசைகஸ் ரசசீவ் டாமினன்ட் இல்ல ரசிவ் அதாவது ஒடுங்கு பண்பு ஒங்கு பண்பு இல்ல ஒடுங்கு பண்பு ரசசீவ் கூட கம்பைன் பண்றது கிராஸ் பண்றது இதுல சோதனை கிளப்புனாவே ஒன் இஸ்ட் ஒன் தான் வரும் சோதனை கலப்பு அப்படின்னாவே ஒன் இஸ்ட் ஒன் தான் ஒரு பண்பு கலப்புல சோதனை கிளப்பு அப்படின்னாவே ஒன் இஸ்ட் ஒன் அப்படிதான் அதாவது ஒரு உயிரினத்தின் தெரியாத மரபணு வகையத்திலிருந்து ஒடுங்கு ஒத்த பண்பினையுடன் கலப்பு செய்தல் தான் சோதனை கலப்பு சொல்றாங்க இங்கிலீஷ்ல கிராசிங் ஆஃப் அன் இண்டிவிஜுவல் இண்டிவிஜுவல் ஜீனோடைப் வித் அண்ட் ஹோமோசைக்கல் அப்படின்னு சொல்றாங்க வித் அண்ட் ஹோமோசைகஸ் ரசி அப்படின்னு சொல்றாங்க இதில் பீனோடைபிக் ப்ரோபோர்ஷன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க இருபண்பு கலப்பு டைஹைப்ரிட் கிராஸ் அப்படின்னா சேஃப் அண்ட் கலர் பேஸ் பண்ணி சொல்கிறாங்க சேஃப் அண்ட் கலர் பேஸ் பண்ணி சொல்கிறாங்க சேஃப் அண்ட் கலர் பேஸ் பண்ணி அதாவது வடிவம் மற்றும் கலர் நிறம் இதை பேஸ் பண்ணி சொல்கிறாங்க இதில் ஃபீனோடைப்பிக் ரேஷியோ இதுதான் முக்கியம் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்க மாட்டாங்க நமக்கு பிலிம்ஸ் பொறுத்த வரைக்கும் அந்த ஃபீனோடைப்பிக் ரேஷியோ என்னன்னு கேட்பாங்க நைன் எஸ்ட்டு த்ரீ இஸ்ட் ஒன் அப்படிங்கிறது கேட்பாங்க நைன் த்ரீ இஸ்ட் ஒன் அடுத்து பார்த்தோம்னா ட்ரை ஹைப்ரிட்ஜ் கிராஸ் அப்படின்னா தமிழ்ல முப்பண்பு கலப்பு அப்படின்னு சொல்லுவாங்க ட்ரை ஹைப்ரிட் கிராஸ் அப்படின்னா முப்பண்பு கலப்பு

எபிஸ்டாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க எபிஸ்டாசிஸ் இதுக்கு வந்து புற தொற்ற விகிதம் வந்து பன்னெண்டு இஸ்ட் மூணு இஸ்ட் ஒன்னு ஒரு சில இது லெவன்த் புக்ல இருந்து கொடுத்துருக்கேன் அது மட்டும் பாத்துக்கோங்க அடுத்து வந்து ஒடுங்கு மறைத்தல் ரெசசிவ் எபிஸ்டாசிஸ் அப்படின்னா நைன் இஸ்ட் த்ரீ இஸ்ட் ஃபோர் ரெசசிவ் எபிஸ்டாசிஸ் அப்படின்னா நைன் இஸ்ட் த்ரீ இஸ்ட் ஃபோர் அப்புறம் என்ன வேற என்ன பாத்துக்கணும் அப்படின்னா மென்டலோட விதிகள் பாத்துக்கணும் மென்டலோட விதிகள் ஓங்கு தன்மையின் விதினா என்ன லா ஆஃப் டாமினன்ஸ் என்ன அப்புறம் லாஃப் செக்ரிகேஷன் அப்படின்னா என்ன தலித்து பிரிதல் விதினா என்ன அப்புறம் லாஃப் ஆஃப் இண்டிபெண்ட் அசார்ஸ் அசார்ட்மெண்ட் அப்படின்னா சார்பின்றி ஒதுங்கல விதிலாம் என்ன இந்த விதி எல்லாம் மைன்ஸுக்கு கேட்பாங்க பிலிம்ஸ்க்கு அவ்வளோ கேட்க மாட்டாங்க இதுல மேஜரா என்ன பாத்துக்கணும் அப்படின்னா ஒரு பண்பு கலப்பனா என்ன இரு பண்பு கலப்பனா என்ன ஒப்பண்பு கலப்பனா என்ன அதுல புறத்தோட்ட விகிதம் என்ன ஜீனாக்க விகிதம் என்ன அப்புறம் இதுல வேற என்ன குரோமோசோம் வால்டையர் கண்டுபிடிச்ச குரோமோசோம் அப்புறம் டிஎன்ஏ ஆர்என்ஏ அதுல மட்டும் லைட் லைட்டா நம்ம அடுத்த வீடியோல டிஎன்ஏ பத்தியோ ஆர்என்ஏ பத்தியோ நான் உங்களுக்கு சொல்றேன் இதுல டிஎன்ஏ ஆர்என்ஏ பத்தி லைட் லைட்டா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தா போகுது அப்போ இந்த இதை இந்த மெத்தட்ல ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு இந்த வீடியோஸ் பாருங்க அதுல இப்போ ஜெனடிக்ஸ் பேஸ் பண்ணி ஜெனடிக்ஸ்னா மரபியல் மரபியல் என்ன பார்த்திருக்கோம் பாரம்பரியம்னா என்ன அதை பேஸ் பண்ணி எல்லாம் பார்த்திருக்கோம் இதுல முக்கியமா புரத்தற்ற விதம்னா என்ன அது வேணும் அப்போ சோதனை கலப்புனால எல்லாத்துக்குமே சோதனை கலப்பு ஒன்னு ஒண்ணுதான் வரும் முப்பண்பு கலப்புல சோதனை கலப்புனாலும் எல்லாமே ஒன்னு ஒன்னா வரும் இருபணு கலப்புனாலும் ஒன்னு ஒன்னா தான் வரும் அப்போ சோதனை கிளப்பு டெஸ்ட் கிராஸ் அப்படின்னு சொல்றாங்க தெரியாத ஒரு அன்வன் ஸ்பெசிஸ் கூட தெரிஞ்ச ஒரு ஒடுங்கு பண்பு ஒடுங்கு பண்பு ஒத்த பண்பினை சேர்த்து கலப்பிடம் செய்வது அப்படின்னு சொல்றாங்க ஒரு பண்பு கலப்பு இரு பண்பு கலப்பு முப்பன்பு கலப்பு இது வரைக்கும் பார்த்தா போதும் அப்புறம் ஒரு சில கான்செப்ட் பட்டு பாத்துக்கிட்டீங்கன்னா போதும் இது ஜெனிடிக்ஸ் அப்படிங்கிற டாபிக்